குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் ராணிப்பேட்டை தொகுதியில் கட்டப்பட்ட புறநோயாளிகள் பிரிவு கட்டிடம் ஒன்று அறுபது லட்சம் மதிப்பீட்டில், அதே ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் மேல்விஷாரம் பகுதியில் கட்டப்பட்ட புறநோயாளிகள் பிரிவு கட்டிடம் நாற்பத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில், சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் பானாவரம் பகுதியில் ஐம்பது லட்சம் செலவில் கட்டப்பட்ட வட்டார பொது சுகாதார அலகு கட்டிடம் ஒன்று, அதேபோல் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரிகலபாடியில் செவிலியர் குடியிருப்பு கட்டிடம் ஒன்று இங்கே இப்பொழுது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோ இடங்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் கட்டப்பட்டவைகள். ஆக மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் கட்டப்பட்ட இந்த ஆறு புதிய கட்டிடங்கள் மக்களின் பயன்பாட்டிற்காக தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது சிஎஸ்ஆர் நிதி பங்களிப்பு என்கின்ற வகையில் கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட் என்று சொல்லப்படுகிற கூட்டாண்மை சமூக பொறுப்பு நிதி, அந்த நிதியின் கீழ் தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு மாவட்டத்தில் பத்தொன்பது துணை சுகாதார நிலைய கட்டிடங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்கள் சன் நெட்வொர்க் நிர்வாகத்திடம் நிதியினை கேட்டு பெற்றிருந்தார்கள். ரெண்டு கோடியே ரெண்டு லட்சம் நிதியினை
இருபது இருபது ரெண்டு கோடி இருபத்தி.
ரெண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் நிதியினை சன் நெட்வொர்க் நிர்வாகத்திடம் கேட்டு பெற்று அந்த வகையில் அதிலிருந்து ஒரு மூன்று மடங்கு நிதியை ஆறு கோடி ஆறே முக்கால் கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட நிதியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பெற்று இன்றைக்கு பத்தொன்பது கட்டிடங்களில் பதினான்கு கட்டிடங்களை முடித்து அது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் கன்னியாகுமரி, ஈரோடு ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி கடந்த ஆண்டு நவம்பர் திங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி புற்றுநோய் பாதிப்புகளுக்கான பரிசோதனைகள் முழு மக்கள் முழுமையான பொதுமக்களுக்கு மேற்கொள்வது என்று முடிவெடுக்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வலியுறு வலியுறுத்தலோடு ஈரோட்டில் நான் சென்று தொடங்கி வைத்தேன். ராணிப்பேட்டையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையில் இந்த நான்கு மாவட்டங்களில் தகுதியுள்ள ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பேருக்கு பரிசோதனைகள் மேற்கொள்வது என்று முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் நம்முடைய ராணிப்பேட்டையில் மட்டும் தகுதி உள்ளவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை மன்னிக்க வேண்டும் தகுதி உள்ளவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர். இந்த பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு பேரில் நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பேருக்கு இதுவரை அந்த புற்றுநோய்க்கான பரிசோதனைகள் செய்யப்படவிருக்கிறது என்கின்ற தகவல் முழுமையாக அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அதில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு பேருக்கு பரிசோதனைகள் முழுமை பெற்றிருக்கிறது. புற்றுநோயை பொறுத்தவரை முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை என்றெல்லாம் இருக்கிறது. மூன்று மற்றும் நான்காம் நிலைகளை கண்டவர்களுக்கு இறப்பு உறுதி என்பது இன்றைக்கு மருத்துவர்களால் சொல்லப்படுகிற ஒரு விஷயம். எனவே புற்றுநோயை பொறுத்தவரை ஆரம்ப நிலைகளிலேயே கண்டறிந்தால் அவர்களை குணப்படுத்திட முடியும் என்பதும் மருத்துவ வல்லுநர்களின் கருத்து. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் புற்றுநோய் பாதிப்புகள் உலகம் முழுவதும் பரவி கொண்டிருந்தாலும் குறிப்பாக இந்த நான்கு மாவட்டங்களை பொறுத்தவரை சாயப்பட்டறை கழிவுகள், ரப்பர் தோட்டங்கள், அதேபோல் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் போன்ற அந்த நிலைகளினால் புற்றுநோய் பாதிப்புகள் அதிகரிக்கிறது என்பதாலே இந்த நான்கு மாவட்டங்களிலும் இருப்பவர்களுக்கு தொடக்க நிலையில் புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறிவதற்குரிய பரிசோதனைகளை செய்வதற்கு உத்தரவிட்டு ரூபாய் மூன்று கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் அந்த பரிசோதனைகள் கடந்த நவம்பர் திங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. அந்த வகையில் ராணிப்பேட்டையில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு பேருக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கு மார்பக புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இருநூத்தி தொண்ணூறு பேருக்கு கருப்பை வாய் புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பது பேருக்கு வாய் புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வாய் புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், அதேபோல் மார்பக புற்றுநோய், இந்த மூன்று வகையான புற்றுநோய்களிலும் ஆரம்ப நிலைகளே இதில் இருப்பதென்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ராணிப்பேட்டையில் கண்டறியப்பட்டிருக்கிற இவ்வளவு பேருக்குமே சற்றேறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட இத்தனை பேருக்குமே தொடக்க நிலைகளிலே இருப்பதால் இவர்கள் நூறு சதவிகிதம் உயிருக்கு உத்தரவாதம் என்கின்ற வகையில் அவர்கள் முழுமையாக துறையின் சார்பில் காப்பாற்றப்பட்டு விடுவார்கள். எனவே இந்த பரிசோதனைகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கண்டறிய உத்தரவிட்டதன் மூலம் ராணிப்பேட்டையில் மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களின் உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, பத்திரப்படுத்தப்பட்டிருக்கிறது.